பொறுமையா போடு, போடாத, பொறுமையா போடு.
சோதிமாசுடர் முடி தகதகவல்லம் கோமரம் கிண்டி போல் கரப்பிணி வாங்கி சந்தன வாடையும் குங்கும வாடையும் கம கம வென்று வீசும் தங்க பிராணி வட்டு தாழ்வடம் மார்பின செய்ய
எல்லாம் ஏறி போட்டான்டா கரெக்டா.
சூரன் அச்சனும் உயர வர்த்தனை செய்திடும் அடவானம் விடுத்து செந்தூர வடிவழக சேனாதிபதி திருலோக அதிரத்தாக்கி சகதலம் நுகர்கின்ற தீரனாம் கருணாபிஷேகன் துரியன் முதல்வாக.
பொறுமையா பொறுமையா போடாத அப்படின்னா.
சந்திரனா சந்திரனா அங்கே நலசிதனுள்ள நலகிய தளபதி சேனாதிபதி நலசிதனுள்ள நலகிய தளபதி சேனாதிபதி இவர் பட்டேன் கட்டிய ஒளி தந்தே. வந்தே நலசிதனுள்ள நலகிய தளபதி சேனாதிபதி நலசிதனுள்ள நலகிய தளபதி சேனாதிபதி இவர் பட்டேன் கட்டிய ஒளி தந்தே.
போடுறா, சின்னதா போடுறா. குரங்க வர தோட்டமடி பழத்தோட்டம், வண்டு வர தோட்டமடி மலத்தோட்டம், மனிதனுக்கு தோட்டமடி பணத்தோட்டம். அந்த மனிதமில்ல யாடுவது பணத்தோட்டம் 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 போடும் என்றால் மாயவனாகும். பணத்தோட்டம் போட்டதே என் முத்தமா, பணத்தோட்டம் போட்டதே அடி. தங்கத்தால் பிறந்த குணம் சிங்கம் போல வாழ்ந்த குணம், தங்கத்தால் அழிந்ததே அடி என் முத்தமா, தங்கத்தால் அழிந்த.
அமைச்சர்களே,
வணக்கம்
கண்ணாலே உத்தராக்கி மார்க்கம் அளவிலே வந்திருக்கிற மன்னர், தென்னாட்டு வேந்தர், தென்னாட்டு அரசர் நானும் தெரியுதா?
அளவே வண்ண அரசர். ஏங்க உங்களுடைய பெருமையை உங்களுடைய புகழும் உங்களுடைய அருமை தெரிந்த போது நான் சொன்னா பெருமை தருமா?
ஓ, உண்மைதான்,
நீங்க இல்லாதன்னு சொன்னால் உங்க பேரும் புகழும் தரும்.
தெரியும்,
உங்களை முன்ன வச்சு உங்க பெருமையை நான் சொல்லக்கூடாது.
உண்மைதான்.
நீங்க எடுத்து சொன்னால் பேரும் புகழும் தரும்.
அதுதானே.
ஆ ஆ ஆ ஆ
ஏய், அவன் ஐம்பத்தாறு சேதத்திலே சிறப்பாக நாடு, நகர்வலம், பத்து நாட்டுக்கு சமுத்தியம் நாடு, அதுதான் அங்கு தேசம்.
நாடு. ஓ, இது அங்க தேசம்.
என்ன நாடு?
என்னங்க அங்க ஒரு தேசம், அங்க ஒரு தேசம், அங்க ஒரு தேசமா?
அங்கு தேசம், இங்கு தேசம் இல்லடா, அதுதான் அங்கு தேசம்.
ஆ, அதுக்கு எப்படிங்க பேர் வந்தது அங்க தேசம்?
அங்கு தேசம் என்ன பெயர் எப்படி வருது தெரியுமா?
எப்படி எப்படி பேரு?
ஏய், அப்படி ஆரோக்கியம் ஆண்டு வருமையான சக்கரவை எடுத்த
ஆ ஆண்டு வர முடியாது. ஆ ஆஹா
அவர் அங்கமாக வந்து வீழ்ந்த இடம் அங்கு தேசம்.
ஆ மங்க மன்மதனை எரித்து அங்கத்தை எரித்ததினால் அந்த அங்க தேசம் ஏற்கனவே அதுக்கு திரு ஆ ஆ ஆ ஆஹா திருக்குறுக்கை சைலேஷ் திருக்குறுக்கை.
அங்கு தேசம் ஏதுக்கு என்ன பேர் பேர் தெரியுமா? ஏய், டெல்லி மாநகரத்துக்கு தலைநகர் வரக்கூடிய தெருக்குறுக்கை புரியுதா? மன்மதன் அங்கம் வீழ்ந்த இடனால் அங்கு தேசம்.
ஆ அங்க தேசம்.
அந்த அங்கு தேசத்தை நீதி தவறாமலே சென்றோ செலுத்தி அரசாற்ற வரும்படியான எது தெரியுமா?
ஆஹா தவறாமல் ஆ திருக்குறுக்கை வரும்படியான. ஆஹா உங்க பேரை சொல்லக்கூடாதுங்க.
வீர தீர சூர தானக்கண்ணன்.
ஆ ஆஹா ஆ உங்க பேரு வீர சூர தீர தான
வீர தீர சூர தானக்கண்ணன்.
அதாங்க வீர சூர தீர காலைல கீரை வச்சு படிக்க முடியல கருணாபிஷேகரன்.
ஓ,
வீர சூர தீர காலைல கீரை வச்சு படிக்க முடியல கருணாபிஷேகரன்.
பேரை வச்சு படிக்கிறதா?
ஆ அவதிக்கிற யாரு படிப்பாங்க? வீர சூர தீர தான கருணாபிஷேகரன்.
ஆ, வீர தீர சூர தானக்கண்ணன்.
தான கருணாபிஷேகரன்.
சரிதா?
ஆமாங்க.
பிறக்கும் போது யாரும் கொண்டு வருவது கிடையாது.
கிடையாது கிடையாது.
நான் பிறக்கும் போதே கொண்டு வந்தவன்.
என்னங்க நீங்க பிறக்கும் போதே கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்டா.
அவங்க அவங்களும் பிறந்து கிடந்து ஒரு வாத்தியார்கிட்ட இருந்து பாடம் கட்டு அதுக்கப்புறம் தான் இதை வந்து கண்ணால முருங்கை கட்டியை கொண்டு வந்து பெயிண்ட் அடிச்சு அதுக்கு நாங்கள் நான் தோணுலாம் ஒட்டி அதுக்கப்புறம் நாங்கள் வந்து முப்பதாயிரம் முப்பத்தி மூணாயிரம் அட்வான்ஸ் வாங்கி அதுக்கப்புறம் நாங்கள் கொண்டு வந்தது இது.
ஆமா. ஓ, ஒட்டி. ஆமா. ஓ,
நீங்க பிறக்கும் போதே கொண்டு வந்தீங்களா என்ன?
டேய், பிறக்கும் போது இந்த மாதிரி பொருள் கிடையாதுடா.
ஓ ஆஹா
உடலாட்டிய கவச கொண்டாட்டத்தோடு வந்தவன் நான்.
கவத்த கொண்டாரம் கவத்த கொண்டாரம்.
வீர தீர சூர தான கர்ணன்.
வீர தீர சூர தான கர்ணன் வாரி வாரி வல்லம்.
தானத்திலே சிறந்தவன், வள்ளல் என்ற பெயர் பெற்றவன்.
ஆஹா ஆ
ஏழு ஏழு வயதிலே இருந்து வரும்படியான ஏழைகளுக்கு கேட்கும்படியான வரத்தை அள்ளி அள்ளி கொடுப்பான்.
ஆ ஆஹா ஆ நீ வாரி வாரி கொடுக்க வல்ல. நான் பார்த்தேன் தொட்டியில பிள்ளை தொட்டில வாரி வாரி வக்காலாடி கொடுத்து வீணா வர வேணான்ட்டு. ஆ வாரி வாரி கொடுக்க முடியல வல்லல்.
புரியுதா?
கர்ணாபிஷேகம்.
அப்படி இருந்த போது கண்ணன் என்று அறிந்து கொண்டார்.
ஆ ஆமாங்க.
இந்த கண்ணன் புறப்பட்டு வருகின்றேன் என்றால்
ஆ மாறன் என்றால் அந்த மன்னனுக்கு ஒரு பெயர்.
மன்மதனுக்கு ஒப்பானவன்.
அங்க தேசத்துக்கு அது அதாவது அங்க இருந்த மாறனா மன்மதன் மன்மதனானா வரும்படியான மன்னர் அதாவது அங்க தேசத்துக்கு அதிபதி குடைவல்லர் கர்ணாபிஷேகனா இல்லை மன்மதனா அப்படி என்று அஞ்சி நடுங்க நடுங்க வேண்டும் அப்படி என்று மாறன் அழகு வாழ்ந்தவர்.
புரியுதா? அப்படி மன்மதனே வருகிறாரே என்று எல்லோரும் போற்றி புகழ்வார்கள். ஆமாண்டா. புரியுதா? அப்பேற்பட்ட புகழ்படுத்தவன் இந்த கர்ணன்.
ஆ ஆமாங்க. ஏழு வயதிலே வாரி வாரி கொடுக்க வள்ளல் ஒருவருக்கு கொடுக்க வேண்டும் என்று.
வள்ளல் யார் எதை வந்து கேட்ட போதும் தடையின்றி சொல்லாமலே வாரி குடிக்கக்கூடியவன் இந்த கர்ணன்.
ஆமாங்க. ஆ வல்ல வல்ல கர்ணாபிஷேகன். ஏன்னா ஒரு மனிதனுக்கு கொடுக்கணும்னு ஒரு மனம் இருந்தது யாருக்குன்னா கர்ணனுக்கு தான்.
ஆமாண்டா.
யாரு எதை கேட்டாலும் இல்லை.
அப்படி கொடுக்கின்ற போது பார்த்தார் ஒரு நாள் தினத்தன்று.
ஆஹா ஆ பட்டவர் ஆ
தேவ இந்திரனாகப்பட்டவர் மறைவுரு தரித்து என்னிடம் யாசம் கேட்பது போல் வந்தார்.
வந்தார்.
வருவது தெய்வ இந்திரன் என்று நன்கு அறிந்து கொண்டேன்.
அறிந்து கொண்டீர்கள்.
புரியுதா?
ம்.
அப்படி வந்தவுடனே என்னையா உங்களுக்கு வேண்டும் அப்படி என்று கேட்டேன்.
ஆ வேண்டாம். ஆஹா.
ஐயா, தானத்திலே சிறந்தவர் கர்ணன், வள்ளலே சிறந்தவர் வள்ளல்.
ஆ கண்ணன் வள்ளல் வேண்டு
அதனால வேண்டி உங்களிடம் தானம் கேட்பதற்காக வந்தேன்.
வந்து ஆஹா.
என்னையா தானம் வேண்டும் என்று கேட்டேன். அப்பா கர்ணா, உன் உடலோடு ஒட்டிய கவச குண்டலமலைக்கு தானமாக வேண்டும்
கண்ணா ஆ தானமாக வேண்டும்.
அப்படின்னு கேட்டது யாரு?
ஆ தேவேந்திரன்.
தெய்வ இந்திரன்.
ஆஹா.
அவர் கேட்ட பிரகாரம் இந்த உடலோடு ஒட்டிய கவச குண்டலத்தை அறுத்து அவருக்கு தானமாக கொடுத்தேன்.
பிரகாரம் அறுத்து இல்லை என்றால் அந்த அந்த செவியோடு அறுத்து கொடுத்தீர்கள்.
இல்லை என்று சொல்லாமலே கொடுத்து விட்டு, தெய்வ இந்திரா, இது போதுமா, வேறு ஏதாவது வேண்டுமா?
ஆஹா. ஆ வேண்டுமா?
கர்ணா, நான் யார் என்று உனக்கு அறியுமா?
ஆ அறியுமா? ஆஹா.
ஐயா, நீங்க வரும்போதே தெய்வ இந்திரன் எனக்கு நன்கு அறியும்.
ஆ நன்கறியும்.
இருந்த போதிலும் வந்து தானத்தை கேட்டு விட்டார்.
ஆஹா. ஆமா.
இல்லை என்று சொல்லாமல் நானும் கொடுத்து விட்டேன் அப்படின்னு உரைத்தேன்.
கொடுத்து விட்டேன். ஆ வள்ளலே, ஆ பிரபே, ஆஹா.
அப்பா வாரி வள்ளலே, கர்ண பிரபே, உண்மைதான், கேட்டபோது இல்லை என்று சொல்லாமலே எனக்கு வாரி கொடுத்தாய், அதனாலே உனக்கு ஒன்று பரிசாக தருகிறேன் அப்படி என்று இந்திரனாகப்பட்டால் எனக்கு வேலாயுதத்தை பரிசாக கொடுத்தார்.
ஆ கொடுத்தாய். தருகிறேன். என்ன கொடுத்தாங்க? என்ன கொடுத்தார்? வேலாயுதம். ஓஹோ, வேலாயுதம் எதுக்காக கொடுத்தார்?
புரியுதா?
ஆ
அன்றே இந்த தெய்வ நிலத்தில் வேலாயுதத்தை பெற்று பற்று நான் வருகின்ற போது
பெற்றீர்கள். ஆ
அப்படி வேலாயுதத்தை கொண்டு இந்த கர்ணன் புறப்பட்டு வருகின்றார்.
ஆ என்றால் ஆமாங்க, உண்மைதான்.
எல்லோரும் போற்றி போகிறார்கள். இந்த வாழ்வு, இந்த உடல் யார் கொடுத்தார்?
ஆ உடல் யாரு கொடுத்தார்?
என் தம்பி துரியோதனன்.
டெல்லி அத்திமாநகரத்துக்கு தலைவேந்தன் துரியோதனன். உன் தம்பி துரியோதனன்.
புரியுதா?
ஆமாங்க.
என் தம்பி துரியோதனன் யார் தெரியுமா?
ஆ யாருங்க?
டெல்லி அஸ்தினாபுரத்தை அரசாண்டு வரும்படியான மூக்கர்த்தாக்கள் திருதராட்டிரன், பாண்டு, விதுரன்.
ஆண் வரும்படியான. ஆமாங்க. திருநாட்டியன், பாண்டி, பிதிரன், சக்கரவர்த்தி.
திருநாட்டிய சக்கரவர்த்தி காந்தாரிய மணந்து நூறு ஆண்கள் ஒரு பெண்ணும் பிறந்தார்கள்.
ஆ பிறந்தார்கள்.
பாண்டு மகாராஜன் குந்தி மாதா என்னும் இருபெண்ணை மணந்து ஐவர் ராஜாக்கள் பிறந்தார்கள்.
ஆ மணந்து. ஆமா. ஐவராஜா.
சிறு வயதிலே இருந்து விடகுறம் ஏற்பட்டது.
ஆ ஏற்பட்டது.
என் தம்பிக்கு என்ன அவனை ஆவாது?
ஆவல் ஆவல். அந்த வீமா, அந்த அர்ஜுனா, நகுலன், ஆவாது உன் தம்பி துரியோதனுக்கு.
அந்த அஞ்சு பேர் ஆவாது என் தம்பிக்கு. புரியுதா?
ஆமா, நான் வெகனம் பண்ணாம.
அப்படி ஒருமிக்க ஆசானத்தில் வில்லை கற்று, பையா இந்த வில்லை அரங்கேற்றம் செய்ய வேண்டுமே அப்படி என்று வில் அரங்கேற்ற காலத்திலே அர்ஜுனருக்கு நிகர் யாருமே கிடையாது.
ஆ கட்டு. ஆ ஆ ஆ என்று. ஆ கிடையாது.
அர்ஜுனோ வில்லில் சிறந்தவன், அவனோ விஜயன், அவனுக்கு மிஞ்சி ஒருவனும் கிடையாது என்று எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
சிறந்தவன். ஆ ஆஹா.
அங்கு நான் என்ன நினைத்தேன் தெரியுமா?
எப்படிங்க
கேவலம் ஒரு அறியாத பாலகனை பெரிதாக பேசுகிறார்களே, வீர தீரம் அனைத்தும் உள்ள நாம்
பேசுகிறார்களே? ஆ
என்ன செய்வது?
நம்ம வேண்டாம் வேண்டாம்.
நாம் ஆடுகளத்தில் ஆட வேண்டும், அவனை தோல்வி செய்ய வேண்டும். அப்படி வேகத்தோடு நடந்து அங்கிருந்த பெரியவரெல்லாம் நில் கர்ணா அப்படி இருந்தார்கள்.
ஆ நடந்தீர்கள். ஆ கர்ணா நில்லடா. ஆஹா.
ஏன் ஆட தகுதியற்றவன்?
ஏன் அற்றவன்.
காரணம் தாய் தகப்பன் தெரியாதவன்.
ஆ தெரியாதவன்.
என்ன இந்தி குலத்தான்.
பெரியகுலத்தான். ஆ ஆ ஒரு ராஜின் மகன், தேர்வோட்டியின் மகன்,
எப்படி இங்கு ஆட தகுதியற்றவன் வெளியே போட என்றார்.
தகுதியற்றவன். இதெல்லாம் ராஜாக்கள் ஆட முடியாத இடம், உனக்கு தகுதியற்றவன், நீ எங்க போற?
எவ்வளவு நான் வேகத்தில் சென்ற நான் வெட்கப்பட்டு தலக வந்து வருகின்ற போது பார்த்தான் என் தம்பி துரியோதனன்.
ஆஹா. பட்டு கவர்ந்து. ஆஹா. ஆ துரியோதனன்.
அந்த அர்ஜுனன் எதிர்க்க அண்ணன் ஒருவரே சரி.
சரி.
அப்படி ஆனால் இந்த ஆடுகளத்தில் அண்ணன் ஆட வேண்டுமே ஆனால் அவர் ஒரு அரசனாகத்தானே இருக்க வேண்டும்.
ஆ ஆட வேண்டுமானால் இருக்க வேண்டும்.
அப்படி ஆனால் என் நாட்டை கொல்பட்ட அங்கு தேசத்தை பட்டம் கொடுக்கின்றேன்.
ஆனால் ஆ அங்க தேசத்தை உங்களுக்கு உனக்கு பட்டம்.
அன்னைக்கு கொடுக்குறான் எனக்கு பட்டம், புரியுதா?
ஆமாங்க.
அன்னைக்கு எனக்கு பட்டத்தை கொடுத்தான்.
ஆ கொடுத்தார்.
அதனால எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
இல்லாது.
இதெல்லாம் அவன் போட்டது.
அப்ப துரியோதனம் போட்டது.
ஆமாண்டா.
இதெல்லாம் வந்து கோரண சுப்பிரமணி போட்டது இல்ல.
யாரு?
நீங்க சட்டம் மட்டும் தானே தண்டா? இந்த லோயர் மட்டும் ஒண்ணு குழுவா ராயிரா கோரணப்பட்டு சுத்த என் சித்தப்பா சுப்பிரமணியம் இதுதான். ஆ
உன் சித்தப்பந்து என் மாமந்து, புரியுதா?
ஆ சரி, வா மாமா தந்தா ஒண்ணு தான் விடு. ஆ
என் தம்பிக்கா இவன் ராஜாக்கள் எதிரி.
ஆ ஆ யார் யாருங்க?
அதுல எனக்கு யார் தெரியுமா? அந்த அர்ஜுன
எப்படி எப்படி எப்படிங்க?
அதனாலே தம்பி கைவர் ராஜாக்கள் எதிரி, எனக்கு அர்ஜுனன் எதிரி.
ஆ எதிரி எதிரி.
ஐயா எவ்வளவோ சூதுகள் செய்தான், கொஞ்சமா நெஞ்சமா அனைத்தும் தப்பினார்கள்.
ஆ சைலே செய்தார். ஆமாங்க. துரியோதனன் செய்த அந்த மண்ணை என்ன அவன் செய்த சூதம் என்ன முடியாது.
ஆமா ஆமா. அரைக்கு மாறி அமைத்து ஐவர் ராஜாக்களின் குடிபெற செய்து தீடை செய்தான், அதிலும் தப்பினார்கள்.
அமைத்து குடிபெற செய்து செய்தார். தப்பித்தார் தப்பித்தார்கள்.
ஐயா முன்னூத்தி மங்களம் அடுத்து, புரியுதா?
ஐயா ஆ அடுத்து ஆ கோண்டா வளர்த்து கரம் பிடித்தார்.
பிராம ரூபத்தை கொடு வளையாத வில்ல வளைத்து யாகஜானியை கரம் பிடித்தார். புரியுதா?
ஆமா.
மீண்டும் சூது மார்க்கமாக நாடு தருவார்த்தன வரவழைத்து சூது சொக்கட்ட நாடி, புரியுதா?
ஆ வரவழைத்து ஆடி. ஆமாங்க.
நாடு கருத்து அபரித்துக் கொண்டு பன்னிரெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜாதவாசம் எதுக்கு வந்தான் அப்படின்னு சொன்னா என் தம்பி துரியோதனன்.
அவர் கொண்டு வனவாசம் அஞ்ஞான வாசம் ஆடு. ஆ துரியோதனன்.
அவன் வாடுறதுக்கா சொன்னான், இல்ல சாவறதுக்கு சொன்னான்.
ஆ எதுக்கு அவன் வாழறது? ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா அண்ணன் தண்ணி இல்லாம செத்து போகணும்,
ஆ ஏன்னா நாட்டில் இருந்து ஒரு வேலைக்கு மூணு வேளை அன்னம்.
பின்னும் வேலை பார்த்து போடுவான்.
அது ஒரு வேளை சாப்பிடலன்னா விலை வளர்த்து போறோம். காட்டுக்கு அனுப்பினா இவனுக்கு ஏது காய்கறி எல்லாம் சாப்பிட்டுட்டு இவனை உயிர் வாழ முடியாது.
ஏது அவனுக்கு? அது மட்டுமா, காரமுள்ளு சூரமுள்ளு ஏறி செலவோடி செத்து போவான் அப்படின்னு அனுப்புனான்.
மூன்றோட கையில சும்மா அவனை அங்கேயே செத்து வரும். ஏறி சீலை ஓடி செத்து வருவான். அனுப்புனா என்னங்க தொலைத்து ஆ கேட்க வந்தான்.
இந்த பசங்க என்ன பண்ணான், அந்த பன்னிரெண்டும் தொலைத்து ஓராண்டு அக்காவாசம் தொலைத்து நாடு கேட்க வரான்.
யார் வந்தது?
வரல மாட கோட்டா வருதுடா,
கோட்டா மூஞ்சி வந்த ஆமா.
கோட்டா மூஞ்சி வருது.
ஆ துரியோதனன் விழுத்து சொன்னான்.
பார்த்தா என் தம்பி துரியோதனன் கஞ்சியை சபைகளை விடுத்து இல்லைன்னு சொன்னான். அதோட விட்டுடணும், அதோட விடணும்ல,
காட்டுல கிடந்தவங்க நாட்டுல இடம் கிடையாது இல்லைனா அதோட வேணான்றவனுக்கும் அதோட விட்டுட்டு போயிடணும்.
விட்டுடணும்.
பெரிய மனுஷனுக்கு அடையாளம் சொல்லாத போயிடணும்.
மானகட்ட உக்கால ஓடி, அறிவில்ல உக்கால ஓடி, உன்னை எவனை கூட்டானா?
அதுக்கால பின்ன பின்ன கொஞ்சம் கூட்டணும் கண்ணடா, நீ வரிய கார் இருக்கு, நீ வரலாமா? நீ கூட்டணும் கண்ணா, நீ எவனுக்கு வந்த?
ஏன்டா வரா?
இல்ல ஏன்டா வர உக்காரு?
சூடு சொரணம் இருக்கா, ஈனம் மானம் இருக்கா, எல்லாம் ரோஷம் இருக்கா?
ஏன் சம்பாதிச்சு போதாது? பின்ன என்ன?
நீ வராத மாட்டாங்க.
ஆமாங்க. ஆ அவன் கால நீ யாரு?
ஏன்டா வர?
நீ யாரு?
நீ யார பேசுற?
நீ யாரு பேசுற? நீ நீ யாரு பேசுற?
யார பேசுற? நான் அவனை பேசுறேன்.
நான் அவனை பேசுறேன்.
அது ஏன் முன்னாடி நீ நின்னு என்ன கை காட்டி பேசுற?
ஏன் என்ன உம்மா நான் உம்மா எம்மா மட்டும் சும்மாவா?
மானங்கட்ட வக்கால ஓடி, அறிவு இருக்கா, ரோஷம் இருக்கா, ஈன மானங்கட்ட பையன் நீ ஏன்டா வரா?
ஆ என்ன? ஆ என்னங்க உக்காரி உன் மூஞ்சில சூடு சோறுன்னு வெக்கமான மாதிரி நீ நாலு ஆள் எடுக்கணும், உன் ஜமா எடுக்கணும், ஏடா வரா? ஏடா உக்காரி ஓ உக்காரி போட்டு உக்காரி.
ஏய் ஏடா பேசிட்டு போயிட்டா இருக்கு?
ஆ இல்லைங்க, நீ யாரு பேசுற?
ஏ நான் ஒண்ணே இல்லடா, அந்த எதுக்குள்ள கண்ணா பேசுறேன்.
ஆ நானும் அந்த எதுக்குள்ள எதுக்குள்ள கண்ணன் தான். என் பேரு நாராயணன்.
ஏண்டா ஏன் தம்பி அவனும் பங்கும் பங்காளி.
ஆ பங்காளிகள்.
இவன் செத்தா அவன் துணி கட்ட போறான், அவன் செத்தா இவன் துணி கட்ட போறான்.
என்ன? ஆ கட்ட போறான்.
ஒன்னா ஒருத்தனுக்கு வேலை இருக்கா?
நீ வண்டி ஓட்டி தானே வளரியா? நீ கார் ஓட்டின நாலு பேர் நாலு பேர் இல்ல இல்ல ஒரு பாஞ்சு பேர் வச்சு நீ ஏமாத்துறியா?
என்ன என்ன பார்த்தா பேசு.
டாடா சும்மா வச்சு நீ வண்டி ஓட்டி தானே? ஏன்னா உக்காரி நீ ஒரு சுத்த ஆடணுமா? போய் பத்து இருக்கணும். கொஞ்சம் ஏன்டா கூட்டா? நீ ஒண்டி வர வேண்டியா?
வா
ஏழு எட்டு பேர் எட்டு வரா. உக்காரி நீ ஏன்டா வர?
என்னடா கூட்டு வச்சு பேசுற? என்ன ஓ நான் அந்த கண்ணனை பேசுறேன்டா.
இல்ல இல்ல நீ யாரு கேக்குற? நீ யாரா? நானும் அந்த கண்ணன் தான்.
வந்தான்டா பாண்டுமார செத்த கருமாதி சாப்பாட சாப்பிட வந்தான்.
ஆ சாப்பிட வந்தான்.
சாப்பிட்டோமா வீட்டுக்கு போனோமான்னு விருந்து மருந்தும் மூணு நாளைக்கு இங்கே டேரா போட்டுக்கிட்டு அவனை சகாயமா இவன் நாடு கேட்க வரான்.
ஆ பின்னா ஆ மூணு நாள் பின்னா ஆ சகாயமாக வாடா.
இவனுக்கு என்ன தகுதி இருக்கு?
பின்னாங்க காலாடி இவன் செத்தா அவன் சூத்தா அவன் ஆளும், இவன் சூத்தா அவன் ஆளுவான்டா.
அவன் ஓ
கொண்டாடம் கொண்டாடம் சம்மந்தி கொடுக்க வந்தான் அவன். நீ ஏன்டா வந்த உக்காரியா?
ஏய் ஏய் சொத்துரா வந்தான் இல்லைன்னு சொன்னான் போயிடணும்.
ஆ சொத்து தான் சொத்து தான். விட்றா விட்றா சரி விட்றா சொன்னான். ஆ ஓ
ஏய் ஆண்டவருக்கு நாடு பாதுகாட்சியமா கூடணும் முடியாதுண்ணா.
போடுண்ணா. ஆ இருதர பையன் போடுண்ணா.
அஞ்சு வீடாவது கூடண்ணா முடியாதுண்ணா.
முடியாதுண்ணா.
ஏக மனையாவது கூடணும் முடியாதுண்ணா.
ஆ போடுண்ணா. முடியாதுண்ணா.
அதோட போறவன் இவன் யாரா?
எல்லம்மா என்னங்க?
இவன் இவனுக்குள்ள இவன் சண்டை வைக்கிறான், இவன் கணக்கு எடுக்கிறான்.
ஆ எடுக்கிறான்.
ஏ துரியோதனா, உனக்கோ பதினஞ்சு ஆண்டவருக்கு ஏழு பன்னெண்டு ஏழு சண்டை ஆளுதான் சண்டை ரெடியா இருந்தான்.
புரியாண்ணா? பதினோரு அஞ்சு ஏழு அறுத்து போன சேலை பதினெட்டு எட்டு குத்தி மாடு ஒரு மீண்டும் நாட்டை ஆளலாம். ஆ ஆஹா
இவன் யாருக்கு பறிச்சு யாருக்குடா சண்டை வைக்க பார்த்தா என் தம்பி துரியோதனன்.
துரியோதனா என்ன நம்ம கிட்டப்பா இதுல இருந்து ஆ ஆ
நம்ம கிட்ட ஆள் பட கம்மியா ஏன்டா? பாட்ட விஸ்வாச்சாரி, துரோணாச்சாரியார், அஸ்வத்தாமன், இருபத்தி எவ்வளவு பேர் நமக்கு.
என்ன நம்ம ஏ இப்ப பாரு, இப்ப இப்ப பார்க்காத.
ஓ
இப்ப ஒரு புரட்டாசி மாசம் போட்டோம், கார்த்தி மாசம் மாலை போட்டு அம்மா பேர் வருவான் பாரு காப்பாங்களம்.
ரைட்டு சரின்னு சொன்னா என் தம்பி துரியோதனன்.
ஆ ஆ துரியோதனா.
அதோட போனானா துரியோதனா வாயால சொன்னா போதாது, கரம் போட்டு சத்தியம் கோராங்க வக்கால.
ஆஹா ஆ போதாது, சத்தியம் போடுறான் காலாவழி.
இவன் யாரு? இவன் இடம் வக்கால ஆட்டாங்கால் மாட்டாங்கால் பிடிச்சவன், பால் வெண்ணம் ஒரு திரு தின்னவன்.
இவன் எடா எடை பையன் காலாவழி. ஊனி மேட்டில் வடகுத்தி ஊனி மேட்டில் சிதம்பரம் கேட்டு இந்த மாதிரி தான் பள்ளிக்கூடத்தில் வச்சு கூட்டி வச்சு குத்துனாங்க. அதான் இடையர்கள் அதான்.
இவன் கரத்துல என் தம்பி கரம் வைக்க முடியுமா?
ஆ முடியுமா?
அவன் கரம் என்ன கரம்?
நன்றாக படிச்சது.
ஆ முடியாது என்று அவன் என்ன செய்தான் தெரியுமா?
ஆ ஆஹா என்னங்க
அடியில இருக்க வச்சர துயர்ந்து சத்தியம் செய்தான். எதனால?
எதனால?
வெற்றி நமக்கு, ஜெய நமக்கு அப்படி என்று சொன்னானே என் தம்பி துரியோதனன்.
ஆ நமக்கு துரியோதனா துரியோதனா.
அந்த பந்தயம் செய்த துரியன்
ஆ ஆ
இதெல்லாம் நமக்கு பதினோரு குறி சேனை, நமக்கு ஆள்படம் இருக்கு, நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு நம்பி அவன் சத்தியம் பண்ண முடியுமா அப்படின்னு என் தம்பி சத்தியம் பண்ணி வந்துட்டான்.
செய்தான் துரியோதனன். வேண ஆமா சைலே சைலே. ஆஹா ஆ வந்துட்டான்.
நான் எப்ப எப்பன்னு காத்துட்டு இருக்கேன்.
பின்னாங்க ஆ அனுப்புவாங்க.
புரியுதா? நம்ம எப்ப அனுப்புவாங்க? ஒரே நாள்.
ஏ ஏ காலையில் ஆறு மணிக்கெல்லாம் முடிச்சுடுவாங்க. நீ போறியோ போறியோ உனக்கு குழி வெட்டி போட்டு ஆறி கிடக்கு. நீ போகிற இடத்த கொஞ்சம் போயிடுச்சு, அது மேலே நாலு பேர் போயிடுச்சு, அது மேலே பில்லு மொழிச்சு, அது ஆடு மாடு மேய்ச்சி, அதை வந்து கொன்று அதை மூலம் கட்டி அடிச்சு, அது புழு புழுத்து.
ஓ என்னை பார்த்தா போற மாதிரியா தெரியுது?
எவன் நீ எங்கே போகிற? உனக்கு கை கால் அடிச்சுன்றான். நீ இனிமே இன்னைக்கு ஆத்த போட்டா நாலு ஊர் சாப்பிட மாட்டேங்க. விளையாடி கொஞ்சம் எவன் கை கால் அடிச்சுன்றான், ராயில அப்புறம் கூத்தாட முடியாதுன்றான்.
ஐயோ
காலில் பேந்து கூட தலையில பேன்றாங்கள.
விட்றா, எல்லாம் ஒரு கண்ணார் கைது விட்றா.
சரி சரி விட்றா விட்றா சரி விட்றா விட்றா.
ஏய் திச்சி கைதை விட்றா. ஏய் ஆப்பாடி, இதை நான் எதிர்பார்த்த வண்ணமா இருக்கேன்.
ஆ ஆஹா
என் பாட்டை விஸ்மாச்சாரி என்ன பண்றாரு?
ஆ
இவன் துரியோதன சண்டை வச்சுட்டு வந்துட்டான், நாம அணி வகுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு படையா பிரிக்கிறார்.
ஆ பார்க்கணும். அடா என்னென்ன பட என்னென்ன படங்க?
புரியுதா? நாலு படையா பிரிச்சு கேளண்டா, நாலு படையா பிரிக்கிறார்.
ஆ ஆ இருக்கிறார்.
இந்த ஆள் ஏன் இந்த வேலை செய்யறான், நம்ம எப்பேற்பட்ட ஆளு, ஒரு ஆளு போதாதான் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சாரு.
பின்னேனா ஆள் பின்னேனா ஆ ஆ ஆஹா பண்ணுவார்.
சரி என்னதான் பண்ணுவாரு அப்படின்னு பார்த்தேன்.
ஆ ஆ பார்த்தேன்.
முதல் படை நமக்கு வரும்னு பார்த்தேன். முதல் படையில அவர் இருக்கார், அந்த கிழப்பயில.
யார் யாரு? எண்ணூத்தி எண்பத்தி ஆறு வயது படித்த வீசுமாச்சு அக்கால வழி எனக்கு தீனி பரமோத்துக்கு சாணி.
இந்த ஆளுக்கு வேலை இருக்காடா? வயசானுக்கு என்ன தேவை? ஆ படம் போகிறதுக்கு சாணி போகலாம்.
ஏடா நீ வரலாமா? வந்த இல்ல வச்சான உள்ள முத படம் என்ன அங்கே வைக்காத, எனக்கு வயசாகி போச்சு சொல்லணும்.
ஆ ஆமா வைக்காத அப்படி சொல்லாம சொல்லக்கூடாது.
ஏன்டா அவங்க போய் உக்காலே உக்காந்து ஆ ஆ சொல்லலாம்.
சின்ன பசங்க இருக்கானோ அவனை போகட்டும் அப்படின்னு சொல்லலாம். அவன் என்ன பண்ணான்?
ஆஹா ஆ ஆ பத்து நாள் பங்கு
இது முதல் படம். அவர் எத்தனை நாள்? பத்து நாள்.
பத்து நாள் வேணாம் வேணாம் உட்காந்து.
பத்து நாள் அவருக்கு.
ஆ போகுது.
சரி, பத்து நாள் தானே போகுது, மீதி எட்டு நாள் இருக்க நமக்கு வரும்னு சொல்லி எதிர்பார்க்கிறான்.
என்ன எட்டு நாள்? ஆ ஆஹா.
ரெண்டாவது துரோணாச்சாரிக்கு ரெண்டாவது படம், அவருக்கு அஞ்சு நாள்
அவரு அவரு என்ன அவரு எட்டு நாள்? பத்து நாள் பங்கு அஞ்சு நாள் அவமானன்றாங்களா?
பாஞ்சு போச்சா? நீ எத்தனை நாள் இருக்கு?
ஆமா. மூணு நாள்.
மூணு நாள் இருக்கு.
என்ன என்ன?
சரி இருக்கட்டும், நாம வரோம் அப்படின்னு எதிர்பார்த்த வந்தோமா இருக்கு எதிர்பார்க்கிறேன்.
ஆ வரும். அப்பயாச்சும் கையில பிடிச்சி கொடுப்பான்னு நீ எதிர்பார்த்த வந்த மாதிரி இருக்கா? ஆ ஆ ஜனாதிபதி.
ஒரு நாள் கேமதத்திற்கு ஒரு நாள் பதினாறு போச்சு, இருப்பது ரெண்டு நாள்.
ஆஹா. ஆமா. ரெண்டு நாள்.
என்ன பண்ணான்னா மூணு படை பிரிச்சுட்டான்.
ஆஹா.
கடைசி படை காலால் படை தான் இருக்கு.
காலால படம்னா மூட்டை தூக்குறான்ல.
ஆட என்னன்னு கேளு, கும்பலோடு கும்பலா செல்வான், கூட்டத்தோடு கூட்டமா சமர் புரிவான், அர்ச்சுனன் மட்டும் ஒரு வினாடியில் கொள்வான் கர்ணன்.
ஆ செல்வாய் புரிவாய் கண்ணன்.
இவருக்கெல்லாம் பத்து நாள், அஞ்சு நாள், ஒரு நாள், எனக்கு கும்பலோட கும்பல சால்ற மாதிரி
பத்து நாள் அஞ்சு நாள். ஆ ஆமா. பின்ன என்ன நீ போறவன் கா கா கடைசியில் அப்புறம் கடைசியில் எவன் விடுவான்?
விடுவானா? கோபம் வந்தது எனக்கு, கோபம் வந்தது.
ஆ வந்தது. ஆ ஆ
என்ன செய்தேன் என்றால்,
ஆ
அழிந்திட்டாலும் பாராத வச்சிட்டாலும் தடவர நிலை சார்ந்திட்டாலும் சாகுமறை விஸ்வாச்சாரி தொடமாட்டேன் ஆயுதங்கள் துணிந்தவன் எய்கிறேன். எப்போது என்னை கொண்டு போய் கடைசி படை காலால் படை விஸ்வாச்சாரி சேர்த்தாரோ, இந்த மலையே பிறண்டாலும் சரி, கடலே வச்சினாலும் சரி, கிழக்க உதயக்கூடிய சூரியன் மேற்க மாற்றி முளைச்சாலும் சரி, அந்த விஸ்வன் இறப்பதற்குள் ஆயுதத்தை கையில் எடுக்க மாட்டேன் அப்படின்னு அசவிட்டு சென்று விட்டேன்.
சேர்த்தாரோ பிறந்தாலும் சரி சரி சூரியன் முளைத்தாலும் சரி, ஆ எடுக்க மாட்டேன். ஆ ஆ சென்று விட்டாய்.
இவர் சேனாதி பட்டம் பெற்று இவர் பத்து நாளை வீணாகிறான் அந்த கிழவன்.
ஆ ஆ வீணாக்குனார். ஆமா.
பத்தாம் நாள் சாயங்காலம் அர்ச்சுனன் சிகண்டியை பானம் பட்டு அம்பு வளைக்கே மூச்சாரி படுத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆஹா.
ஐயோ பெரியவராச்சே, தாத்தாவாச்சே அப்படின்னு எல்லாரும் போய் பாக்குறாங்க.
ஆ ஆச்சா பாக்குறாங்க.
நான் மட்டும் எட்ட நின்னேன்.
யா யா எதுக்கு பின்ன?
எதுக்கு பார்க்கணும்? நம்மளை கொண்டு போய் கடைசியில சேர்த்தான் அந்த கிழவன், நம்ம ஏன் முகத்தை பார்க்கணும் அப்படின்னு நான் தள்ளி நிற்கிறேன்.
ஆ பின்ன என்ன பின்ன பார்க்கணும். ஆ ஆ ஆ இருந்து
அந்த கூட்டத்தில் இருந்து அம்பு படைக்கிலே இருந்து என்னை பார்த்து வா என்று கையசைத்தார்.
ஆஹா.
நான் ஏன் அந்த கிழவன் நேரத்தில் கூப்பிடுறான் அப்படின்ட்டு போறேன்.
ஆ போறீங்க.
கண்ணா, என் மேல வேகம் இருக்கலாம், வேகம் இருக்கலாம், கோபம் இருக்கலாம், நியாயம் ஏன் தெரியுமா?
ஆ ஆஹா. இருக்கலாம் இருக்கலாம். நியாயம். ஆ ஆ
உன்னை கொண்டு போய் கடைசியில சேர்த்த என்பதற்காக.
யாக என்ன
கண்ணா, நான் ஏன் உன்னை கொண்டு போய் கடைசியில் சேர்த்தேன் தெரியுமா?
யா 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 நல்லவன்.
துரியோதனன் நல்லவன், வெகுளித்தனம் உள்ளவன், யாரு எதை வந்து சொன்ன போது கேட்டு கெட்டு போறவன்.
ஆ ஆமா.
அதனால நாங்க போறவன் எல்லாம் முன்னே போறோம்.
ம் ம் போறோம்.
அவர் சொல்றாரு பாரு, நாங்க போறவன் எல்லாம் போறோம், நீ ஒருவனாவது அவன் கூட கடைசி வரை இருக்க வேண்டும் என்பதற்காக
ஆமா. முன்ன போறோம். இருக்கு. ஆ ஆஹா.
உன்னை கொண்டு போய் நான் கடைசியில சேர்த்தேன்டா கர்ணான்னு.
சாத்தண்டா தம்பி, நீ நினைக்கலாம்.
ஓ, கிழவன் வயசானாலும் கருத்தோட தான் சொல்லுவார்
ஏன்னா முதியோர் சொல்லும் மூணு நாள் மூணு நாள் காயும் முதல்ல தூக்கம் அடியில ருசிக்கும் போவாங்க. ஆ அடியில கடைசியிலடா. ஐயோ என்ன இவரு இவர் மோட்டர் மாவன் சின்ன ஒரு குஞ்சு இவர் அவரு.
அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ
அவர் சொன்ன உடனே எதிர்பார்த்த வண்ணமா எப்படா எப்படா
ஆ ஆ ஆஹா.
அதனால வேண்டி
ஆமா.
தம்பி இவர் பத்தாம் நாள் போனார்.
ஆ ஆஹா.
உடனே சேனாப்பட்ட யாருக்கு?
யாருங்க?
துரோணாச்சாரி.
ஆமா.
பன்னிரெண்டாம் நாள் சண்டையில பட்டத்து யானையும் பகதத்தனையும் அர்ச்சுனம் மடிச்சான்.
சண்டையில ஆ யா
இவர் மடிச்ச உடனே இவர் என்ன பண்ணாரு இந்த பாப்பா, நாளை பதிமூன்றிலே அந்த தருமனை மடலோடு மடல் விரியை கட்டி வந்து அரங்க பூசை செய்யாவிட்டால் நான் துரோணர் கிடையாது சபதம் பண்ணார்.
ஆஹா ஆ ஆ ஆமா. ஆ உன் காலிலே செய்யாவிட்டால் தோழர் கையால் என்று. ஆ
இவர் என்ன பண்ணார்? பதிமூணாம் நாள் வராரு.
வர சைலண்ட்.
யார?
யாருங்க?
தருமனை பிடிக்க வராரு.
ஆஹா.
தருமனை நடுவிலே நிறுத்தி மற்ற நால்வரும் தம்பிகள் கட்டுக்கால் போல் காவல் செய்றாங்க.
நிறுத்தி காவல் செய்தார்கள்.
இவர் சுத்தி சுத்தி பார்த்தார், ஒரு பக்கம் நுழைய முடியல.
பார்த்தாரு, நுழைய முடியல.
ஒடியாந்தாரு துரியோதனங்கிட்ட, துரியோதனா துரியோதனா, அவனை கட்டுக்கால் மாதிரி நாலு நாலு பேர் காவல் இருக்கான், அதுல ஒருவனை பிரித்து விட்டால் நான் ஈஸியா நான் கட்டுறேன்னார்.
ஆ துரியோதனங்கிட்ட, துரியோதனா காவல் இருக்கான், ஒரு கா வழி திறந்தால் ஒருத்தனை பிரிச்சுட்டா.
உடனே பார்த்தான் என் தம்பி துரியோதனன் கலிங்க சேனையை அழைத்து அந்த அர்ச்சுன திசை பக்கமாக சென்று அவனை தகாத வார்த்தை பேசி அவனை தணிக்க செய்யுங்கள் அப்படின்னு அவன் கட்டளை இட்டான்.
ஆ ஆ சென்று ஆஹா செய்யுங்கள். ஆ
இந்த வெங்கல ரதக்காரர் கலிங்க சேனை போனாங்க.
போனாங்க.
அவனை தகாத வார்த்தை பேச அவன் கோபம் ஏற்பட்டு அவன் கலிங்க சேனை சண்டைக்கு போவ பார்த்தா என்பருமான் நாராயணன் தனித்து விட்டால் தருமனை ஈஸியா கட்டிடுவான், அந்த இடத்த காவல் வைக்கணும், உன் புள்ளைய வச்சுட்டு வரான்ட்டான்.
வாய் மதமா. ஆ போக. ஆ கட்டிடுவான். அபிமன்யு உன் புள்ளைய காவல் வைடா.
அபிமன்னனை காவலுக்கு வச்சுட்டு இவன் சண்டைக்கு போட்டான் அர்ஜுனன்.
ஆஹா ஆமா ஆமா.
அந்த நேரம் பார்த்தார் பாப்பா துரோணர். இவர் ஓடி பார்த்தாரு, இவன் சின்ன பையனா.
ஆஹா. அதான் நம்மளுக்கு அதான்.